வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு வந்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய அண்ணாத்த திரைப்படத்தை தான் வெற்றி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
அதாவது 2021ல தீபாவளி அன்னைக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரஜினி நடிச்ச முதல் சீரியல் இந்த படம் தான். அதாவது படம் சொல்ல முடியாது, சீரியல்னு சொல்லலாம்.
ஆமா, சீரியல் திரைப்படம்.
ம், இல்லையா?
அதுவும் இந்த படம் உருவானதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு சின்னதா.
ம்.
என்னன்னா, விஸ்வாசம் படம் வந்து பயங்கரமா ஓடி இருச்சு, நம்ம சிறுத்தை சிவாவோட இயக்கத்துல வந்தது.
ஆமா. ம்.
அந்த சமயத்துல நம்ம தலைவர் வந்துட்டு எனக்கும் இதே மாதிரி ஒரு படம் வேணும், ப்ரொடியூசரா
தலைவர் இல்ல, ப்ரொடியூசர். ப்ரொடியூசர் வந்து எனக்கு இதே மாதிரி ஒரு படத்தை பண்ணி கொடு, நான் ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படின்னு இருக்கிறாரு.
அவங்களா
அப்போ சரி இதே மாதிரி படம் தானே, சரி இதே படத்தை எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவரை வச்சு கதை என்ன சொல்றாருன்னு தெரியல, தலைவர்கிட்ட வச்சு எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. சரி செகண்ட் ஹாஃப் எடுத்தா அது கண்டுபிடிச்சிருவாங்களேன்ட்டு அவரு திருப்பாச்சி படத்தோட செகண்ட் ஹாஃப் அப்படியே எடுத்து வச்சிட்டாரு.
இல்ல, அந்த சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் வீதியில போன ஓனான எடுத்து வேட்டியில விட்ட கதை தான்.
ம், ஆமா.
அவரே கம்மனு போறாரு சிறுத்தை சிவா, இவங்க கூப்பிட்டு எனக்கு ஒரு படம் பண்ணு அப்படின்னு சொல்லி கெடுத்துக்கிட்டாங்க.
சரி, இப்போ வந்து படத்தை வந்து தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க 2021ல.
ம்.
யாருப்பா கேட்டா? அதாவது தீபாவளி அன்னைக்கு எந்த டிவிலையும் சீரியல் போட மாட்டாங்க.
ஆமா.
சரி சீரியலை நம்ம தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அப்படின்னா ஆமா.
படம் காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு போய் பார்த்தோம்ப்பா.
ம்.
இது இந்த படம் பாக்குறதுக்கு, சரி இந்த படத்தை பார்த்தே ஆகணும், ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட், அண்ணன் தங்கச்சி சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு 6 மணிக்கு ஷோ, 5 மணிக்கே எந்திரிச்சு அவசர அவசரமா பல்லு விளக்கி காஃபி கூட குடிக்காம போய் பார்த்தா, போய் உட்கார்ந்தோம்.
ம்.
ஓகே, டைட்டில் வரைக்கும் ஓகே.
ம்.
அதுக்கு அடுத்தது ஒரு சீன் வந்தது பாத்தியா, who is Annaatthe, where is Annaatthe. Annaatthe வந்து கொல்கத்தா சிட்டியே தேடுது.
ஒரு இடம் விடாம எல்லா இடத்தையும் தேட சொல்லுங்க. சாலா எங்கடா இருக்கா அண்ணாத்த?
அதாவது ஹவுரா பிரிட்ஜை வந்து அவ்வளோ நீட்டா கட்டுறாங்க. ஹவுரா பிரிட்ஜ் அந்த அளவுக்கு நீட்டாவா இருக்கும். ஏன்னா இல்ல எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஹவுரா பிரிட்ஜே வந்து நாறிட்டு இருக்குது.
வாய்ப்பே இல்லை. ஆமா, வடக்கன்ஸ் எல்லாம் பான் பராக்கு போட்டு துப்புன துப்பு துப்புன்னு துப்பி வச்சிருப்பானுங்க.
பான் பராக் கலர்ல இருக்கும் ஹவுரா பிரிட்ஜ்.
அவரா போயிடுச்சு.
சிஜில சில்வர் கலர்ல காட்டுறாங்க.
சீஜில நீட்டா காட்டுறாங்க அப்படி.
அப்படியே பளிர்னு சிக்கு சிக்கு சிக்குன்னு
எதுக்குன்னா நம்ம சூரியன் வந்து காப்பு கட்டுறதுக்காக அவ்வளவு நீட்டா பண்ணியிருக்காங்க போல.
மின்னுது. ம்.
அப்புறம் அப்படியே நம்ம தலைவர் வந்து அருவாளை வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு இன்ட்ரோ அவருக்கு காட்டிட்டு இவர் தாண்டா அண்ணாத்த.
ம். ம்.
அப்ப வந்து ஒரு வில்லன் வந்து ஒரு டைலாக் சொல்லுவான். என்ன டைலாக்னு சொல்லுங்க.
என்ன டைலாக்? நாம அண்ணாத்த கிட்ட நாம தான் மாட்டிக்கிட்டோம், அண்ணாத்த நம்ம கிட்ட மாட்டல அப்படின்னு. அது அவேர்னஸ் டைலாக்ங்கிறது எங்களுக்கு அப்ப தெரியல.
அந்த டைலாக் வந்து
அண்ணாத்த நமக்கு கிடைக்கலடா, நாம தான் அண்ணாத்தைக்கு கிடைச்சிட்டோம்.
எங்களுக்கு பின்னாடி தான் படம் விட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சது இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, நாம வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு.
அப்பவே அந்த வில்லன் வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருக்கான், ஓடிருங்கடா அண்ணாத்த கிட்ட நீங்க தான் சிக்கியிருக்கீங்கன்னு.
ம். ஆமா, அது தெரியாம ஒரு 2.5 மணி நேரம் உட்காந்து பார்த்தோமே, நான் வசமா சிக்கிட்டோம்டாங்கிறது எனக்கு அப்பதான் தெரிஞ்சது.
அப்பவே அண்ணாத்தைய காட்டியாச்சு. அண்ணாத்தைக்கு ஒரு தங்கச்சி வேற இருக்காங்கல்ல படத்துல, தங்க மீனாட்சி.
ஆமா, தங்க மீனாட்சி.
அடுத்த சீன் வந்துட்டு அந்த கார்ல வர்ற சீன்.
கார்ல வர சீன். அதாவது ஓவர் எமோஷனல்னு வையேன். ஹைதர் காலத்து எமோஷனலை வந்து 2021ல கொண்டு வந்ததே வந்து நம்ம சிறுத்தை சிவா தான்.
ஆமா, அது வந்துட்டு இவங்க கை வைப்பாங்களா, அதுக்கு மேல நம்ம தலைவர் கை வைப்பாராம். பாக்குறதுக்கு அப்பா அம்மாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆமா, தாத்தா தாத்தா அண்ணன் பேத்தி தங்கச்சி.
தாத்தாவும் பேத்தியும் அப்படிங்கிற மாதிரிதான்.
எந்த சினிமா நம்புச்சு? சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸே நம்பல.
நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு அந்த படத்துல அப்பத்தாவா ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க.
அப்பத்தாவுக்கே சூப்பர் ஸ்டாருக்கு விட 5 வயசு கம்மி.
கம்மி தங்கச்சியா நான் நடிக்க வேண்டியது, போய் போய் கீர்த்தி சுரேஷ் போட்டாங்க அப்படின்னு அந்த அப்பத்தா சொல்ற மாதிரி ஒரு மீன் வச்சிருப்பாங்க.
தங்கச்சியே ரெடி.
அதுக்கப்புறமா வந்துட்டு நயன்தாரா இன்ட்ரோ. எதுக்கு அந்த படத்துல நயன்தாரா?
நீதி நேர்ம நியாயம், நியாயம். அதாவது நீதி தான் வென்றது.
நியாயம் நியாயம்தான் உலகத்துல ரொம்ப வசந்தது.
அதுவும் இல்லாம நயன்தாரா வந்துட்டு ஆக்சுவலா நம்ம பிரகாஷ்ராஜ் சாரோட அட்வொகேட் அவங்க.
கிளைண்ட். ம்.
அவங்க வந்துட்டு காலனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
எப்படி இப்படி கூட ஒரு வக்கீல் வேலை பார்த்தா சட்டம் வந்து என்ன சொல்லணும், அந்த ஆதாரம் எது இருக்கோ அதைப்படிதான் சட்டம் போகணும்.
ம்.
இங்க வந்து உண்மையை கூட ஒசந்தது நியாயம் நீ டைலாக் பேசிட்டா சட்டத்தை மாத்திடுவானுங்களா?
அதான் தாத்தா கிட்ட வந்து சமாதி கொடுத்துட்டாங்க. சமாதி, பாட்டியோட சமாதி எடுத்துட்டு போய்க்கே அப்படின்னு.
அப்ப அவன் காசு கொடுத்து வாங்கின நம்ம பிரகாஷ்ராஜன் சொம்பையா
ம்.
நியாயம்தான் உண்மையை விட வசந்தது.
ம், ஆமா.
இது வந்து.
அதுக்கப்புறம் சிம்பத்தி கிரியேட் ஆகும் தெரியுமா, நயன்தாராவுக்கும் ரஜினிக்கும்.
ஆமா
தாத்தாவும் பேத்தியும் வந்து ரொமான்ஸ் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா. இல்ல அந்த ட்ரிபிள் ஏ படம் பார்த்திருக்கீங்களா?
அன்பான ஒண்ணு.
அதுல வந்துட்டு தாத்தா வந்து ஒரு ஒரு பொண்ணை லவ் பண்ற மாதிரி காட்டுவாங்க.
ம்.
அதை வந்து எல்லாரும் போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் நடக்காது அப்படின்ட்டு. அதை நடத்தி காட்டினது யாருன்னா நம்ம சிறுத்தை சிவா அண்ணன் தான்.
சிவா அண்ணன் தான் நடத்தி காட்டிட்டாரு.
அண்ணாத்தால் நடத்தி காட்டிட்டாங்க. ஆனா நம்ம தங்க மீனாட்சிக்கு தைரியத்தை மட்டும் பாருங்க. அப்ப மைக்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க என்னன்னா, அண்ணனுக்கு ஓகேன்னா எனக்கு ஓகே, எனக்கு ஓகேன்ட்டு.
ம். ம்.
ஆனா பின்னாடி அவங்க தான் ஒரு பெரிய ஆப்பா வச்சு விட்டு போவாங்க பாருங்க.
ம்.
உன் முடிவு தானே என் முடிவு.
இங்கிட்டு சொல்லு,
உன் முடிவு தானே என் முடிவு.
அங்கிட்டு சொல்லு,
உன் முடிவு தானே என் முடிவு.
பச்சை.
அது கூடவே இருந்து 2 பேரு ஆப்பு அடிப்பாங்க.
அப்பதான் ஒருத்தங்க.
முதல்ல அப்பத்தா வந்து ஆப்பு அடிப்பாங்க. அப்பத்தா ஆப்பு அடிச்சதுக்கு அப்புறம் தங்கச்சி ஆப் அடிச்சுட்டு கல்கத்தா போயிரும்.
ஆமா, இல்ல அவங்க அப்படி மனசுல ஒரு பையனை விரும்பிட்டு அவ்வளவு கான்பிடண்டா வந்து சொல்றாங்க பாருங்க, எங்க அண்ணனுக்கு ஓகேனா எனக்கு ஓகேன்னு.
ம்.
அந்த கான்பிடன்ஸ் தான் நமக்கு தேவை.
ஆமா, அங்க நான் ஆரல் கட்டினேன்னா ஹாரன் கட்டி நான் பேசினேன்னா அந்த பேசுறது வந்து மாப்பிள்ளையோட வீட்டுல கேட்கணும், என் கண் எதிரிலேயே இருக்கணும் அப்படின்னு.
ம்
பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ம். அப்புறம் நம்ம பிரகாஷ் ராஜுக்கும் காளையனுக்கும் வந்துட்டு ஒரு கிளாஷ் ஒரு சீன்ல செவு
ஆமா, கோயில் திருவிழால வந்து செவுத்துக்கு அந்த பக்கம்னா நீ என்ன அடி, செவுத்துக்கு இந்த பக்கம் வச்சுனா நீ என்ன அடி.
அடி வாங்குவேன்
ம்
அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உன் குடும்பத்துக்கு முன்னாடி நீ தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு
ம்
செவருக்கு அந்த பக்கம் போனா அடிக்கிற, இந்த பக்கம் வந்து அடி வாங்குற, என்னையா காரணம்? கொஞ்சம் அந்த பக்கம் பாரு. நீ என்னதான் கெட்டவனா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு நீ ஹீரோ, உன் புள்ளைக்கு நீ சூப்பர் ஹீரோ.
நானா இருந்தா என்ன தெரியுமா பண்ணியிருப்பேன் பிரகாஷ் ராஜ் இடத்துல?
ம் ம்
நான் செவுத்துக்கு அந்த பக்கம் நின்று காலையில பிடிச்சிக்கிட்டு நாலு சாத்து சாத்தியிருப்பேன், அவன் தான் அடிக்க மாட்டான்ல. அப்புறம் இந்த சீன் என்னன்னா, நம்ம தங்க மீனாட்சி வந்துட்டு இந்த பக்கம் காணாம போயிருவாங்க.
ம்
அப்ப வந்து மாப்பிள்ளை குடும்பத்துல இருந்து வந்துட்டு இருப்பாங்க.
ம் வந்துட்டே இருப்பாங்க.
ஆமா
நான் 50-60 கிலோமீட்டர் அந்த பக்கம் போய் எல்லாம் தேடுவாங்க தெரியுமா?
ஆமா, நம்ம ஆளுங்க.
இது எவனா நம்புவான்?
ஆமா, இவங்க 5 கிலோமீட்டர் வர்றதுக்குள்ள இவனுங்க 50 கிலோமீட்டர் தாண்டி போய் கீர்த்தி சுரேஷ்.
இவனுக்கு 5 கிலோமீட்டர் கூட இல்ல, ஒரு 3 கிலோமீட்டர். நான் அந்த அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட அப்பப்போ கால் பண்ணி கேட்பேன், நான் இந்த இடத்துக்கு வந்துட்டோம், அந்த இடத்துக்கு வந்துட்டோங்கிற போது இந்த இவங்களோட அடியாளுங்க, நம்ம அண்ணாத்தையோட அடியாளுங்க 40-50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிருவாங்க.
இல்ல என்ன கேட்டா கீர்த்தி சுரேஷ் கொல்கத்தாக்கு தான் தப்பிச்சு போனாங்க.
ம்.
இவனுங்க கொல்கத்தாக்கே கூட போய் கூப்பிட்டு வந்துருவானுங்க போல. ஆனா அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரமாட்டானுங்க.
இன்னும் அந்த வீட்டோட கேட்டு பக்கத்துக்கு கூட வர மாட்டாங்க.
அப்புறம் சரி ஒரு வழியா இவனுங்களே வந்துருவானுங்க.
ம்
வந்ததுக்கு அப்புறம் தான் போன் வரும், தங்கச்சி வந்துட்டு இந்த மாதிரி ஓடி போயிட்டாங்க, வரமாட்டேங்கிறாங்க, கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க.
ம் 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 ம்
அப்போ ஒருத்தன் சொல்லுவான், ஓடுகாலி, அவளை வந்து நான் வந்து இது பண்றேன், அவளை வந்து கொன்று காளையா.
ம் ம். இதுவும் பழங்காலத்து டைலாக் தான்.
ஆமா,
ஓடுகாலி எவனோட அவ ஓடினாலும் அவனை கண்டம் துண்டமா வெட்டி எரிஞ்சிட்டு அவளை இழுத்துட்டு வர சொல்லுங்களையா.
பெரியப்பா வார்த்தை வார்த்தை அப்படிம்பாரு.
இப்ப கூட அப்புறம் பிரகாஷ்ராஜ் பெருந்தன்மையா ஒண்ணு சொல்லுவார் பாத்தீங்களா, இப்ப கூட ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணை கூட்டு வாங்க, என் பையன் தாலி கட்டுவான்.
ம் ம். இப்படி சொல்லும் போது டைரக்டர் இப்படி சொல்லியிருப்பாரு, இங்க 4 பெருசுக வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க. இப்படி இவர் இந்த டைலாக் பேசும்போது நீங்க கையெடுத்து கும்பிடணும், கேமராவை அப்படியே திருப்புவோம்.
ஆமா, ஆனா
உன் தங்கச்சியை வர சொல்லு, என் தம்பியை தாலி கட்ட சொல்லு.
அந்த பொண்ணுக்கே அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஓடி போயிட்டு இருக்கு.
ம்
அந்த பொண்ணை கூட்டு வந்து நீ கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு இவன் பேசிட்டு இருக்கான்.
ம்.
எல்லாம் கையெடுத்து கும்பிடுறாங்க.
ஆமத்த ஆளுங்கனாவே அப்படிதான்ப்பா.
இந்த வார்த்தை இல்ல, அந்த பொண்ணுக்கு ஏதாவது குறை இருந்து இவன் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட கையெடுத்து கும்பிட்டா லாஜிக் இருக்கு.
ம்
அந்த பொண்ணே விருப்பம் இல்லைன்னு ஓடிட்டு இருக்கு, கூட்டம் வந்து கட்டாயம் திருமணம் பண்றதுக்கு இவன் சொல்லிட்டான்ட்டு எல்லாம் கையெடுத்து கும்பிட்டு இருக்கு.
ம். இன்னொரு சீன் இருக்குன்னு தெரியுமா? அண்ணன் தங்கச்சி கிடைச்சிட்டா அண்ணன் அப்படின்னு ஓடுற ரயில்ல வேகமா போயிட்டு இருக்க ரயில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல இவனுக்கு எப்படி நுழைஞ்சாங்கன்னு தெரியல. எல்லாம் சுத்தியே அருவாளா இருக்கும்.
ஆமாமா,
இப்படி திரும்பினா அருவா இப்படி இருக்கும், இப்படி சுத்தி திரும்பி பார்த்தாலும் அருவா இப்படி இருக்கும்.
ஆமா. அந்த
பயந்துட்டு இருப்பாங்க, எந்த அருவாலும் நம்ம கழுத்தை கட் பண்ண போதும் அப்படின்னு.
ட்ரெயின் போற வேகத்துல இவனுங்க எப்படி உள்ள ஏறினானுங்கன்னு இது வரைக்கும் தெரியாது.
ஆமா, இது வரைக்கும் தெரியல. பெருந்தன்மையா வந்து விட்டுருவாராம், போயிட்டு போட்டு விடுறா அப்படின்னு.
போ சொல்றான்.
ரஜினியோட ஃபேஸ பாத்தியா?
ம்.
அவர் அப்பதான் ஹாஸ்பிட்டல் இந்த ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்கிறமேன்ட்டு அந்த வெறுப்புலயே வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாம போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி டிஸ்சார்ஜ் ஆகி வந்து சரி இருக்கிற படத்தை நடிச்சு கொடுத்துருவான்னு சொல்லிட்டு ஏதோ நடிச்சு கொடுத்துட்டாரு.
ம்.
அப்புறம் நான் ரெண்டாவதா நான் தாண்டா உனக்கு வச்சேன் ஆப்புன்னு சொல்லி அழுதுட்டே சொல்லும் தெரியுமா?
அப்பத்தான்.
அப்பதான் முதல்ல உன் தங்கச்சி உனக்கு ஆப்பு வச்சாயா, ரெண்டாவதா வந்து நான் தாயா உனக்கு ஆப்பு வச்சேன் அப்படின்னு தங்கச்சி ஓடி போய் 6 மாசம் கழிச்சு அந்த அப்பத்தா சொல்லும்.
ஆமா. ஆமா ஆமா. சைட்ல நின்னு நீ இவ்வளவு பெரிய வேலையை பாப்ப நான் எதிர்பார்க்கலையே அப்பத்தான்ட்டு அவரு அழுவாரு.
அவரு ஒரு பக்கம் அழுவாரு. அப்பத்தா லேட்டுனா லேட்டு, ரொம்ப ரொம்ப லேட்டு. சரி அந்த அந்த 6 மாசம் கேப்ல அந்த அந்த அப்பத்தா செத்து போயிருக்குன்னு நினைச்சேன். உயிரோடு இருந்து இந்த பிளாஷ்பேக் சீனை சொல்லிட்டு தான் சாப்பிட்டேன் அப்படின்னு உசுர கையில புடிச்சிட்டு இருந்திருக்குது.
ஆமா ஆமா. அதுக்காகவே அந்த ஆமா. அப்படியே வந்து அண்ணனோட நிழல்ல தங்கச்சி நடந்து போற மாதிரி நிழல்லே கதை சொல்றாரு நம்ம தலைவர் சிறுத்தண்ணன்.
நல்லா தெரியும். அப்படி தங்கச்சி நடந்து போறாங்க. இன்டர்வல்.
எதிர்பார்க்கல.
எனக்கு எப்படின்னா ஒரு படத்தை பார்த்துட்டு இன்டர்வல்ல நான் வந்து பாப்கார்ன் சாப்பிடுவேன்.
ம்.
எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லி டீ குடிச்சது இந்த படத்துல தான். அது ஒரு டீ இல்ல 4 டீ குடிச்சேன்.
அப்பதான்டா இன்னும் செகண்ட் ஹாஃப் சமாளிக்கணும்ல.
ஒரு டீ முடிஞ்சு அப்ப கப்பு கப்புன்னு குடிச்சிட்டு செகண்ட் ஹாஃப்ல போறணுமே அப்படின்னு ஒரு இதுல தீபாவளி அன்னைக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி கூட குளிக்கல நான்.
ம்.
தலைவலி எச்சாயிடக்கூடாதுன்னு 4 டீ குடிச்சு போய் உட்காந்து பார்த்தேன்.
Second half.
அதாவது இப்ப தமிழ்நாட்டுல ஒரு கிராமத்துல வந்து மொக்கைய எடுத்தாச்சு, கொல்கத்தா வரைக்கும் கொண்டு போகணுமா அந்த மொக்கைய?
ம்.
சரி, இங்க எடுக்கிற மொக்கைய அங்க கொஞ்சம் ஸ்டைலிஷா எடுக்கலாம்னு பார்த்தா அதே கிராமத்து மொக்கையவே தான் அங்க சிட்டிலயும் எடுத்திருக்கிறாரு.
ஆமா.
அதாவது எப்படின்னா கொல்கத்தாவுக்கு வந்து காப்பு கட்டுறாராம், கிராமத்துல கொடி கம்பம் ஏத்துறது காப்பு கட்டுறது அந்த மாதிரி வேலையை வந்து கொல்கத்தால போய் பண்றாங்க.
ம். அதுவும் வந்து ஒவ்வொரு வில்லனுக்கும் ஒவ்வொரு டைமிங் கொடுப்பாரு. இந்த டைமிங்குள்ள நான் உன்னை கொல்லுவேன் அப்படின்ட்டு.
இந்த டைம்குள்ள கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி கொல்லலைன்னா அண்ணாத்த என்ன கொன்றுவான் அப்படின்னு. அதாவது வில்லனோட அந்த மெயின் வில்லனை வந்து கொல்ற அடி ஆளுகளை வச்சு முடிச்சுக்கலாம்னு அண்ணாத்த பிளான் பண்ணுவாரு.
பிளான் பண்ணிருப்பாரு ஒருத்தனா.
கடைசியில பிளான் பண்றதே முடிச்சு விடுறதே வந்து நம்ம அண்ணாத்த தான்.
ம்.
இவனுங்களுக்கெல்லாம் வேலையெல்லாம் பண்ணிடுவாரு.
அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி சீனு,
நீங்க என்னடா முடிக்கிறது, நானே முடிக்கிறேன்டான்னு களத்துல இறங்கிடுவாரு.
அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி சீன் வச்சாங்கன்னு தெரியல.
அது அது என்ன எப்படி இந்த வேதாளம் படத்தோட சீனையே அப்படியே தூக்கி வச்சிருக்கிறாங்க.
ம். ஒவ்வொரு லாரியா இவர் கிராஸ் ஆக கிராஸ் ஆக வெடிக்கிற மாதிரி.
அதாவது ஒவ்வொன்னா வெடிக்கும்.
அது எப்படி ஒட்டுக்கா தானே வெடிக்கணும்.
ஆமா, அது எல்லா ஆளுகளை வச்சு அது பாம் செஞ்சு கொண்டு வந்திருப்பாங்களாட்டுக்கு.
ம்.
கிராமத்துல இருந்து சிட்டிக்கு வந்து ஒரு காலத்துல வந்து அப்படிதானே சீடை முறுக்கு அந்த மாதிரி தான் செஞ்சு கொண்டு வருவாங்க.
ம்.
ஒரு வீட்டுக்கு வரும்போது, தங்கச்சி பார்க்க வரும்போது, பொண்ணை பார்க்க வரும்போது. இவர் என்ன ஜெலட்டின் குச்சி, பாம்பு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. எதுக்கு வெடிக்க வைக்கிறதுக்கு? அப்புறம் அருவாளால எப்படிதான் கிடைச்சதுன்னு தெரியல. அவ்வளவு அவரு உசரத்துக்கு அருவாள் இருக்கும்.
இது எல்லாம் வந்து மாஸ் சீனு அப்படின்னு கஷ்டப்பட்டு நம்ம சிறுத்தான நம்ப வச்சிருக்காரு பாருங்க தலைவரை.
ஆமா ஆமா.
நம்ப வச்சு கழுத்தறுத்து இருக்கிறாரு.
இன்னொரு கழுத்தறுப்பு சீன் இருக்கு.
ம்.
அதாவது செகண்ட் ஹாஃப் திருப்பாச்சின்னு சொல்லியாச்சு, கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
திருப்பாச்சி சீனே தான்.
ம்.
அந்த இந்த திருப்பாச்சி படத்துல விஜய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காட்டும் போது அந்த மாட்டு வண்டியில அருவாளை தீட்டிட்டு வருவார் தெரியுமா?
ஆமா ஆமா.
அந்த சீனை பார்த்துட்டு ரோட்ல தீட்டிட்டு வருவார்.
நம்ம அண்ணாத்த.
இவரு அண்ணாத்த வந்து வண்டியில டூ வீலர்ல போறாரு. அண்ணாத்த வந்து அப்படியே ரோட்லயே வந்து அருவாளை தீட்டிட்டு வருவார். அருவாளுக்கு ஏதாவது வேலை வச்சாரா?
அதான் அருவாளை வச்சு பத்த வைப்பார்ல அந்த காரை கொளுத்துருக்கு அது.
50 பைசா கொடுத்தா ஒரு தீப்பெட்டி வாங்கலாம்.
ஆமா.
அந்த தீப்பெட்டி வாங்குறத விட்டு போட்டு அந்த திருப்பாச்சி அருவாளை வந்து கொல்கத்தா ரோட்ல தான் வந்து தீட்டுறாரு.
ம்.
மஞ்சத்தண்ணி திருவிழா, கூகுள்ல சர்ச் பண்ணு சர்ச் பண்ணு சர்ச் பண்ணு அப்படின்னு தற்கூரி வில்லனுங்க.
செக் பண்ணு, கூகுள் செக் பண்ணு. மஞ்ச தண்ணி திருவிழா, மஞ்ச தண்ணி திருவிழா. என்னடா பண்ண போறான் அவன்?
இப்ப
ஐயோ. ஆமா ஆமா.
இவனுக்குதான் தற்கூரித்தனமா டைலாக் பேசுறான்னா வில்லனையும் தற்கூரியா டைலாக் பேச வச்சாங்க. அது கார்ல போகும்போது மஞ்ச தண்ணி திருவிழா சர்ச் பண்ணியா அப்படின்னா என்ன நான் தெரிஞ்சாகணும்.
கூகுள்ல சர்ச். டேய், இது காமெடி சீனுங்க இதெல்லாம். இதை போய் சீரியஸா வேற எடுத்து வச்சிருக்கானுங்க.
ஆமா, பயத்திலேயே சர்ச் பண்ணுவார்.
பயத்திலே சர்ச் பண்ணிட்டு வரோம் பாத்தீங்களா, கொடுமடாடி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அடுத்து வந்து சின்ன வில்லனெல்லாம் அடிச்சது போதும், இதுக்கு மேலயும் வந்து பெரிய வில்லன் வரலன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு படம் முடியறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஜெகபதி பாபு வருவார்.
ம் ம் அவரு ஏதோ எருமாட்டுக்கறி சாப்பிட்டு இருப்பாரு.
ஆமா
ஏதோ ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா வந்து குளிக்கிற மாதிரி அழுக்கு படிஞ்சு வேட்டி சட்டை முதற்கொண்டு எல்லாம் அழுக்கு படிஞ்சு தலைக்கு எண்ணெய் கூட வைக்காம ஒரு கொடூரமா வந்துட்டு இருப்பாரு.
ஆமா. ம் ம்.
எலும்பு இருக்காது. எலும்பை பாத்தீங்கன்னா அவர் கை எலும்பு கூட பெருசா இருக்கும். அந்த கையை அதை எடுத்து கடிச்சிட்டு இருப்பாரு.
இவ்வளவு கேவலமான ஒரு வில்லன் இன்ட்ரோ சீனு தமிழ் சினிமாலே இருந்ததுலன்னு சொல்லணும்.
ஆமா, குழந்தைங்க வேலை
அவரை காட்டுறது எதுக்குன்னா அப்படியே கேங்கோட வந்து அண்ணாத்த கிட்ட அடி வாங்கி சாவ இருக்கு.
அது கூட பரவாயில்லப்பா. அந்த கார் சேசிங் சீன் வரும் பாத்தியா?
ஆமாமா.
அண்ணாத்த மோதுவாரு, ஜெகபதி பாபுவோட கார் பின்னாடி போகும்.
ஆமா.
ஜெகபதி பாபு ஒரு மோதுவாரு, அண்ணாத்த கார் பின்னாடி போகும்.
ஃபுட்பால்ல எப்படி பால் அடிச்சோடனே பறக்கிற மாதிரி இவர் காரை வச்சே ஃபுட்பால் விளையாட்டு இருப்பானு.
இது ஒரு இது ஒரு ஃபைட் சீன் எடுத்து வச்சிருக்கிறீங்க.
தங்க மீனாட்சி அவங்கள வந்து காப்பாத்துறாரு நம்ம அண்ணன்.
அது எப்படி காப்பாத்துவாரு?
அவங்கள
அது வேதாளம் படத்துல கிளைமேக்ஸ் சீன்ல எப்படி காப்பாத்துறாரு நம்ம அஜித்?
அஜித்
அந்த சீனையே அப்படியே எடுத்து வச்சிருக்கிறாங்க.
இல்ல, இது வீரம் படத்தோட சீன். கிளைமேக்ஸ்ல வந்துட்டு என்ன ஆகும்னா நம்ம ஜெகபதி பாபு எப்படி சாவாரு, வீரம் படத்துல எப்படி ஆட்டாந்தூரி விழுந்து வில்லன் சாவான்ல, அந்த மாதிரி இதுல ஏதோ ரேக் மாதிரி ஏதோ ஒண்ணு விழுந்து அந்த ஜெகபதி பாபு சாகுற மாதிரி.
ம் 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 ஆமா ஆமா, இரும்பு ரேக்கு வந்து விழுகும், அது நசுங்கி சாவாரு.
எடுக்கிற தலைவர் படம், ஆனா ஃபுல்லா தலை ரெஃபரன்ஸ்.
ஏற்கனவே வந்து சிறுத்தை சிவா அரைச்சமாவை தான் அரைச்சிருக்கிறாரு. அரைச்சமாவே திரும்பி எடுத்துட்டு வந்து தோசை சுட்டுருக்கிறாருன்னு வைங்க. அதாவது ஏய் படத்தோட கதையவே வந்து வேதாளம் மாத்தி எடுத்திருக்கிறாரு.
வேதா
அதே கதையை வந்து அப்படியே எடுத்தாரு. இவரு இந்த கதையவே தூக்கி அண்ணா தையிலையும் வச்சிருக்கிறாரு. இன்னும் அடுத்த படத்துலயே அதான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
இந்த கிராமத்தையும் கொல்கத்தாவையும் நம்ம சிறுத்தை சிவா கையிலேயே இனிமே கொடுக்க கூடாது.
ஆமா, கொடுத்தோம் நாம முடிச்சோம்.
ஆமா சரி, ஓகே நண்பர்களே, இதை போன்ற நிறைய ரோஸ்ட் வீடியோக்கள் மற்றும் சினிமா கண்டென்ட்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சினிமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.